வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசைங்க. ஆடி அமாவாசைக்கு நான் என்னென்ன செய்கிறேன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாதம் வச்சுக்கலாம். நான் சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. சூடாகிறதுங்களே நம்ம அரிசி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டுக்கிறேன். நான் வந்து எப்பயுமே அமாவாசைக்கு வந்து வெங்காயமும் பூண்டும் நாங்கள் சேர்க்க மாட்டோங்க. இன்றைக்கி வெங்காயம் பூண்டு இல்லாமல் தான் நம்ம சமைக்க போகிறோம். நான் வந்து வடைக்கு தாங்க ஊற வைக்க போகிறேன். நாலு பருப்பு ஊற வைக்க போகிறேன். துவரம் பருப்பு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தலை வெட்டி போட்டுக்கிறேன். இதில் ஒரு கிண்ணம் எடுத்துக்கிறேன். சிறு பருப்பு ஒரு கிண்ணம், கடலைப்பருப்பு ஒரு கிண்ணம், உளுத்தம்பருப்பு ஒரு கிண்ணம். இதை அப்படியே தண்ணி ஊற்றி கழுவிட்டு அப்படியே ஊற வச்சுடுவாங்க. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. அரிசி நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ அதை வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம நல்லா கழுவிட்டு வந்து ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. இது வந்து நல்லா கழுவியாச்சுங்க. இது வந்து ஒரு மணி நேரம் ஊறட்டும் நல்லா. சாதம் வேகிறதுங்களையும் காஃபி சாப்பிட்டுக்கலாங்க. நம்மளுக்கு சாதம் வேகிறதுங்களையும் காஃபி சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப பசிக்குது. நான் வந்துட்டு மஞ்சள் பூசணிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை நம்ம இப்போ வேக வச்சுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் இருக்கிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இது வேகட்டும். இதிலே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நம்மளுக்கு பூசணிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். வேகட்டும். அவ்வளோதாங்க, சாதம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம சாதத்தை வடிச்சுக்கலாம். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் வந்து சிறு பருப்பு தாங்க எடுத்திருக்கேன் பாயாசத்துக்கு. இதை கழுவிட்டு நல்லா வேக வச்சுக்கலாம்.
நான் வந்து குக்கரில் தாங்க வேக வைக்க போகிறேன். ஒரு விசில் ப விட்டால் போதும். இது இந்த பக்கம் மாற்றிக்கிட்டு குக்கர் இங்கே வச்சிடலாங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். பூசணிக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம், இருக்கட்டும். இப்போ அந்த குழம்புக்காக நம்ம எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. துவரம்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம் எடுத்திருக்காங்க. இதை நம்ம வறுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து சிறுபருப்பு வந்து ஒரு விசில் வந்தாவே போதுங்க. ரொம்ப குழைய வேக வேண்டாம். அப்போ தான் நம்மளுக்கு பாயாசம் நல்லாயிருக்கும். ஒரு விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஸ்லோவில் வச்சு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது அவ்வளோதாங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து இது பூசணிக்காய் குழம்பு வந்து கீழே லிங்க்கில் கொடுக்குறேங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எவ்வளோ அளவுகள்னு. இது நல்லா நம்மளுக்கு சூடு ஆறட்டுங்க. நம்ம அதுங்களையும் வாழைக்காய் பண்ணிடலாங்க. கட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் பொரியலுக்கு நம்மளுக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணதை இதை தண்ணியில் போட்டுடலாம். இதை நம்ம வேக வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். இதிலே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். இதிலே கொஞ்சம் புளியும் போட்டு அதோடைய வேக வச்சுக்கலாம். இதை எப்படியுமே நம்ம வடிகட்டி தான் எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் அவ்வளோதாங்க. வாழைக்காய் நம்மளுக்கு வெந்துடுச்சு. இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் ஆறுனதும் இந்த புளியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது சூடு ஆறுறதுங்களே நம்மளுக்கு வந்து இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு மிக்சியில் நான் ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேங்க.
தேங்காய் நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு பத்தை இருக்கிற மாதிரி நான் போட்டுக்கிறேன். தேவையான அளவு தனியா நான் வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கிற மாதிரி தனியாக போட்டுக்கிறேன். தேவையான அளவு கல்லுப்பு. நான் வந்து ஒரு வாழைக்காய்க்கு தான் இந்த மாதிரி போட்டிருக்கேங்க அளவு. நீங்கள் அதிகமாக வாழைக்காய் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போது நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம அந்த வாழைக்காவை பொரியல் பண்ணிக்கலாங்க. இதை பாருங்கள், எல்லாமே எடுத்தாச்சு. நம்ம ஏற்கனவே பருப்பு வறுத்த அந்த பானலிலேயே போட்டுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருந்ததை இதில் போட்டுக்கலாம்.
என்னம்மா இன்னைக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக செய்கிறீங்க?
ஆமாம், இன்றைக்கி வந்துட்டு நான் வாழைக்காய் வந்து தேங்காய் இந்த மாதிரிலாம் போட்டு செஞ்சால் இது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன், காரம் கம்மியாக இருக்கணும்னு. நான் வந்து வாழைக்காய் எதுக்காக நம்ம வேக வச்சு வடிகட்டி எடுத்துடுறோன்னா, இதில் வந்து வாய்வுங்க, கேஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால நிறைய பேருக்கு வாழைக்காய் சாப்பிட்டா உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலாம் இடுப்பு வலிக்குது, கால் வலிக்குது சொல்லுவாங்க. அதுக்காக தான் நான் அந்த மாதிரி தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாது. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இதில் வந்து பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி பூண்டு சேர்க்க மாட்டோன்றதுக்காக நான் பூண்டு போடாமல் செய்கிறேங்க. இது வந்து நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. தனியாலாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஏற்கனவே நம்மளுக்கு காய் வெந்திருக்கு. அந்த அளவுக்கான நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு ட்ரை ஆயிடுச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. அவ்வளோதான். இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்காங்க. ரசத்துக்கு தான் தக்காளி rasam தான் வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். ஏன்னா தக்காளியில் புளிப்பு இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக புளி ஊற்றிக்கிட்டேன். நான் வந்து தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேங்க ஒரு ஸ்பூனு. இது நம்ம வந்து வீட்டிலேயே அரைச்சது ரசப்பொடி, அதையும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ஒரு ஸ்பூன், அது ஒரு ஸ்பூன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கிறாங்க. இதில் நம்ம உப்பு காரம்லாம் பார்த்துட்டு இது நல்லா கொதி வந்துடுச்சுங்க. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் தாளித்து ஊற்றிக்கலாம்.
இப்போ நம்ம வேக வச்சுருக்க பூசணிக்காயில் பருப்பு வர வறுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். பூசணிக்காய் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு தேவையான அளவு நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கிறோங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். நான் வந்து இதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறேன். வெல்லம் வந்துட்டு உங்களுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. வெல்லம் வேணான்னா நீங்கள் லைட்டாக போட்டுட்டு கூட எடுத்துக்கலாம். இல்லை வெல்லம் வேணான்னா சுத்தமாக கூட நீங்கள் போடாமல் இருந்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. இது நல்லா கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு குழம்பு கொதி வரதுங்களையும் பாயாசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. சிறுபருப்பு பாருங்கள், ஒரு விசிலே நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கிறேன். நான் வந்து வெல்லம் வந்து நம்மளுக்கு சுத்தமான வெல்லங்க, இதில் தூசி இதெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி பார்த்து வாங்கி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வடிகட்ட போகிறது இல்லைல்ல, அதனால் கொஞ்சம் நல்ல வெல்லமாக போட்டுக்கிறேன். ஒவ்வொரு வெல்லத்தில் வந்துட்டு நம்மளுக்கு மண் தூசி எல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் கரைச்சிட்டு வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இதில் எதுவும் இல்லைன்றதுக்காக நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை நம்ம பாயாசத்தை கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு, நம்மளுக்கு ஏற்கனவே பருப்பெல்லாம் வெந்ததால் இந்த வெல்லம் போட்டதால் கொஞ்சம் கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. வெல்லம் கரைஞ்சதும் இதில் வந்துட்டு நம்ம வந்து பால் தேங்காய் அரைச்சி ஊற்றினா நல்லா இருக்குங்க. ஆனால் வந்துட்டு ரொம்ப நேரம் இருந்தால் கெட்டு போயிடுன்றதுக்காக நம்ம சாப்பிடும்போது வேணால் அந்த மாதிரி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா பாயாசம் கொதிச்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். idli ஊற்றி வச்சாச்சுங்க. இப்போ நம்ம வந்து வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா ஊறிடுச்சுங்க. ஒரு மணி நேரம் ஊற வச்சோம். இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேன். அதிலே கல்லுப்பு போட்டுக்கலாம். இதே தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. வடைக்கு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். லைட்டாக தண்ணி தெளித்தா போதும். நான் வந்து இப்போது ரசத்துக்கு, sambar உக்கு, வடைக்கு மூணுக்குமே ஒன்றா தாளித்து கொட்டிடலாங்க. நான் கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம தனித்தனியாக தாளிக்க ரொம்ப லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி தாளித்து ஊற்றிடலாம். அவ்வளோ ரசத்துக்கு முந்திரி வறுத்துக்கலாங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
இது பொன்னிறமானதும் நம்ம வறுத்துட்டு அதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வடை சுட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. முந்திரியும் இதில் ஊற்றிக்கலாம். சிறுபருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு idli யும் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டு நல்லா கலந்துட்டு எண்ணெய் சூடானதும் வடை போட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம வடை போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா வடையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். வடையும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு ஆடி அமாவாசைக்கு பூஜையும் பண்ணியாச்சுங்க. பூஜை பண்ணிட்டு காக்காக்கும் போய் வச்சுட்டு வந்தாச்சு. வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வடைலாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. பூசணிக்காய் குழம்பு செஞ்சுருக்கோம், rasam, வாழைக்காய் பொரியல், சிறுபருப்பு பாயாசம், தயிர், சுட சுட சாதம், வடை, நாலு பருப்பு போட்ட வடை, ஆவி பறக்க idli. நம்ம இந்த idli க்கு வந்துட்டு இந்த குழம்பே ரொம்ப நல்லா இருக்குங்க. தொட்டு நம்மளுக்கு வந்து இந்த sambar ஏ நல்லாயிருக்கும். வேறு sambar லாம் தொட்டுக்கணும்னு அவசியம் இல்லை. chutney யும் இதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் வந்துட்டு ஆடி அமாவாசைக்கு இதுதாங்க ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.